அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்கு, அதாவது இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸோடைய கம்பேரிசன். ஸோ இப்போ நம்ம எந்த நாட்டோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸை வந்து கம்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா சைனா அண்ட் யூஎஸ். ஸோ சைனாவோடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியோட நேம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அது வந்து Ministry of State Security, so MSS அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்றபடி வந்து நம்ம அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான் இவங்களுடைய உளவமைப்புலாம் வந்து நிறைய படத்தில் வரும், பயங்கர ஃபேமஸ்ஸு. ஸோ இதை வந்து நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பட்டு சைனாவுடைய உளவு அமைப்பு வந்து ஒரு முன்னாடியிலேருந்தே வந்து ஒரு ரகசியமாக தான் வந்து அது கட்டி காப்பாற்றப்பட்டிருக்கு. ஸோ அவங்க வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ அவங்க நாட்டில் என்ன நடந்தாலுமே வந்து அதை வந்து வெளியே என்ன தெரியணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்களோ அதுதான் வந்து நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ MSS இதில் வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து ரெண்டுமே பார்த்துக்கிறாங்க, அதாவது both internal as well as external security of China. So இது இப்போ ஒரு முக்கியமான அப்டேட் என்னதுன்னா, சைனாவில் வந்து என்ன சொல்கிறாங்க, சைனீஸ் ஸ்பைஸ், அதாவது சைனாவோட ஸ்பை ஏஜென்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து நிறைய இதில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து அப்டேட்டடாக இல்லை, எங்களுக்கு வந்து இதை விட அட்வான்ஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து வேணும்ட்டு வந்து கோவிட் டைம்லேருந்தே வந்து அவங்க வந்து நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு, கோவிட் டைம்னா between 2020 to 2023 அந்த டைமில். So surveillance cameras, tracking devices இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அட்வான்ஸ்டாக வேணும். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் வந்து டிப்ளோமேட்ஸு, அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வர ஏஜென்ட்ஸு, அப்புறம் வந்து முக்கியமான மிலிட்ரி ஆஃபீஷியல்ஸ்லாம் வந்து எங்களால் மானிட்டர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ வந்து அவங்க என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து ஃபீட் பண்ணி அது மூலமாக எங்களுக்கு மானிட்டர் பண்ணணும். ஸோ வந்து எங்களுக்கு வந்து அது என்ன பண்ணணும்னா வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து டோசியர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். இப்போ ஒருத்தரை ரெகக்னைஸ் பண்ணாருன்னா அவருடைய பிஹேவியரல் பேட்டர்ன், அவர் எங்கெங்கே போகிறாரு, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணங்கள் என்ன, அவர் வந்து கடைசி 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வந்து எந்த இடத்துக்கெலாம் போயிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு லைவ் ரிப்போர்ட்டாக வந்து எங்களுக்கு வந்து கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் வந்து அந்த ஏஐ ப்ரோக்ராம்ஸ் வந்து எதுலேருந்து எடுக்கணும் அப்படின்றாங்கன்னா டேட்டா பேசஸ், அப்புறம் கார் லைசன்ஸ் பிளேட்ஸ். சைனாவில் வந்து எப்படின்னா ஒரு கார் லைசன்ஸ் பிளேட்டில் வச்சே வந்து மொத்த இன்ஃபர்மேஷனை வந்து எடுத்துடலாம். அப்புறம் செல்ஃபோன் டேட்டா, அப்புறம் கான்டாக்ட்ஸ். ஸோ இதெல்லாமே வந்து ஒரே ப்ரோக்ராம் வந்து டிசைன் பண்ண வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சைனீஸ் ஏஜென்ட்ஸ் வந்து ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ எங்களுக்கு இந்தந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போது MSS வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்டை வந்து வைடன் பண்ணியிருக்காங்க. யூஎஸ் சிட்டிசன்ஸே வந்து இப்போது MSS ஏஜென்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருது. ட்ரைனிங் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜிங்பினோட டென்யூரில் வந்து பட்ஜெட்ஸ் வந்து ட்ரிபிள் ஃபோல்டாக வந்து அலோகேட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாரோடைய, அதாவது ஜிங்பின் டென்யூரில் இருக்க மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியாக இருக்கட்டும், ஸோ ஜிங்பின்னோடைய ஒரே எய்ம் வந்து என்னென்னா வந்து சைனா வந்து யூஎஸை வந்து எக்கானமிலையும் சரி மிலிட்ரி பவர்லேயும் சரி அவங்கள வந்து ஓவர் பவர் பண்ணுறது தான் வந்து இவங்களுடைய ஒரே எய்ம். ஸோ அதுக்கு வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் வந்து அவங்க போவாங்க அப்படின்ற கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ MSS வந்து எதில் வந்து பியூராக டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து technological advancement, so artificial intelligence, cutting edge. So இதுக்கு மேலே வந்து அவங்களால என்ன பண்ண முடியுமோ டெக்னாலஜி வைஸ் அவங்க வந்து மேக்ஸிமம் போவாங்க. ஸோ அவங்க இந்த டெக்னாலஜி வச்சு யூஎஸ் கம்பெனிஸ் உடைய டேட்டா, அதுக்கப்புறம் வந்து யூஎஸ் மிலிட்ரி உடைய டேட்டா, ஸோ அவங்களால மேக்ஸிமம் எவ்வளோ ஃபெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபெச் பண்ணுவாங்க. ஸோ யூஎஸோட கம்பெனிஸை வந்து அவங்க கண்டிப்பாக மானிட்டர் பண்ணுவாங்க, அது நிதர்சனமான உண்மை. ஸோ ஓவராலாக வந்து என்ன சொல்லணும்னா வந்து MSS has grown under the tenure of Jinping. So ஜிங்பின்னோடைய prime focus வந்து இன்டெலிஜென்ஸ் மேலே வந்து இருக்குது. ஸோ அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஸோ MSS வந்து யூஎஸோட சிஐஏக்கு ஈக்குவலண்ட்டாக வரதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ வேர்ல்ட்லேயே நம்பர் 1 CIA தான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வர்றதுக்கு இவங்க டெக்னாலஜி வைஸ் வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் வந்து போவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ இதோடைய ரெஸ்பான்ஸாக வந்து CIA வந்து என்ன பண்ணுறாங்க? ஸோ சிஐஏக்கும் வந்து தெரியும் சைனா வந்து பின்னாடியே வந்துட்டுருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ ஸ்பையிங் கேப்பபிலிட்டிஸை வந்து யூஎஸோடைய சிஐஏவும் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க சைனீஸ் கம்பெனிஸ் மேலே. ஸோ CIA வந்து குறிப்பாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா China mission centre and technology centre அப்படின்னு தனியாக வந்து ஒன்று உருவாக்கியிருக்காங்க. சைனாக்காக மட்டுமே வந்து இது வந்து வேலை செய்யும். அப்புறம் வந்து யூஎஸ் வந்து மோஸ்ட்டாக வந்து எதில் ரிலே பண்ணுவாங்க அப்படின்னா சேட்டலைட் ஸ்பையிங். ஸோ சேட்டலைட்டு அப்புறம் இன்டர்செப்ட் அப்ளிகேஷன் மூலமாக இன்டர்செப்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து ஹியூமன் ஸ்பைஸ், ஹியூமன் இன்டெலிஜென்ஸை வந்து இன்னும் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் வந்து one of the oldest method of spying. So ராஜா காலத்துலேருந்தே அது இருக்குது. ஸோ ஹியூமன் இன்டெலிஜென்ஸை வந்து அவங்க இன்னும் பிலீவ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒரு சில காரணங்கள் முரண்பாடான இது இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸை இன்னும் வந்து யூஎஸ் வந்து ட்ரஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ யூஎஸ்க்கு வந்து என்ன ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும் அப்படின்னா வந்து யூஎஸ் வந்து எப்போவுமே எப்படின்னா யூஎஸோட CIA, so central intelligence agency வந்து அவங்க வந்து எதில் வந்து கெட்டிக்காரங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து டார்கெட்ஸை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இவங்களை எலிமினேட் பண்ணும், இவங்களை லாக் பண்ணும், இவங்களை வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து மானிட்டர் பண்ணி மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணணும் அப்படின்ட்டு டார்கெட்ஸ் வந்து லாக் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ப்ராடண்ட் விஷனாக வச்சுக்காம எல்லாத்துலேயும் போய் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ தரவாக ஸ்டடி பண்ணி டார்கெட்ஸ் லாக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ சைனீஸ் இதில் எப்படி என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து சைனா வந்து ஒரு ஆளை வச்சோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நபர்களை வச்சோ வந்து அவங்க வந்து ஸ்பை பண்ணல. ஸோ அவங்க வந்து ஸ்பையிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண வெப்பன் வந்து டெக்னாலஜி. ஸோ அவங்க டெக்னாலஜி வைஸ் வந்து எந்த அளவுக்கு அட்வான்ஸாக இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விசித்திரமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அவங்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து வெளியிட மாட்டாங்க, ரொம்ப கண்ட்ரோல்டாக வந்து வச்சுப்பாங்க. ஸோ அவ்வளோ ஈஸியாக வந்து எதுவுமே லீக் ஆகாது. ஸோ யூஎஸ்க்கு வந்து இது ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ இது எப்படி வந்து அவங்க கிராக் பண்ணி வந்து சைனாவை வந்து ஓவர் பவர் பண்ணுவாங்க, இல்லை சைனாவை வந்து எப்படி வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து வரவிடாமல் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவுமே வந்து சைனாவை பற்றின வீடியோவாக தான் இருக்கும். ஸோ இதோடைய கண்டினியூட்டியாக தான் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவை பார்க்குறதுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோக்கான அப்டேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து வந்துடும். நன்றி.